நம்மள பலருக்கும் நகங்களில் பிளவுகள் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். நகம் பிளவுபடுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. சில காரணங்கள் வெளியில் இருந்து வர்றது, சிலது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனையால் வர்றது. சரி, வெளியில் இருந்து வர காரணங்கள் என்னென்ன? முதல்ல பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறதுன்னு அடிக்கடி கை தண்ணியில் இருந்து காயும் போது நகம் பலவீனமாகி உடைய ஆரம்பிக்குது. இரண்டாவதா soap, detergent, nail polish remover இதெல்லாம் நகத்தோட ஈரப்பதத்தை உறிஞ்சிடும். அப்போ நகம் சீக்கிரமாக பிளவுபடும். நகத்தில் சின்னதாக அடிபட்டால் கூட அது கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்கும். உடம்புக்குள்ளே இருந்து வர காரணம் என்னென்ன? இரும்பு சத்து, கால்சியம், பயோட்டின் மாதிரி சத்துக்கள் குறைவாக இருந்தால் நகம் ரொம்ப மெலிசா ஆகி பிளவுபடும். நகத்தில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்தால் நகத்தோட கலர் மாறி தடிமனாக ஆகி உடையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இரும்பு சத்து கம்மியாக இருந்தால் அனீமியா வரும். அப்போ நகமும் பலவீனமாக இருக்கும். சொரியாசிஸ் மாதிரி சில தோல் நோய்கள் நகத்தையும் பாதிக்கும். இது போக வேறு காரணங்களே இல்லாமல் உங்களுக்கு நகங்களில் பிளவுகள் ஏற்பட்டாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு இந்த பிளவுகள் இருந்துக்கிட்டே இருந்தாலோ நீங்கள் டாக்டர்கிட்ட காமிக்கிறது தான் நல்லது. அவங்க சரியான காரணத்தை கண்டுபிடிச்சு அதற்கேற்ற சிகிச்சையை உங்களுக்கு தருவாங்க.